பொதுக்கூட்டங்களில் தவெகனுடைய கொடிகள் பறந்ததா வந்து எடப்பாடி அவர்களே அதை பாராட்டி பேசியிருந்தார்.
இல்ல, நிறைய நிறைய விஷயங்கள் இந்த ஒரு மாதத்துல பத்திரிகையாளர் நிறைய பேரும் எல்லாரும் இல்ல நிறைய விமர்சகர்களும் எங்களை நாங்க அமைதியாக இருந்தோம். பட் நீங்க எல்லாம் எங்க சம்பந்தப்பட்ட பல விமர்சனங்கள் பல விவாதங்கள் நீங்க நடத்துறீங்க. அது எல்லாத்துக்கும் இப்ப கடைசியில ஏன்ட்ட கேள்வி கேட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னா கண்டிப்பா இருக்கா.
இல்ல, அந்த கூட்டத்துல எடப்பாடி அவர்கள் பேசும்போது கூட பிள்ளையார் சுழி.
கண்டிப்பாக எங்களுடைய எங்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாதத்திற்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ நான் அன்னைக்கே சொல்லிட்டோம். அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற நிலைப்பாடு
இல்ல இல்ல ஒரு மாதத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. நாங்க அமைதியா இருந்தோம், நீங்க எல்லாம் விவாதம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா நாங்க எங்க போய் சொல்றது?
இல்ல, அதை Edappadi
இல்ல, இப்ப அந்த கூட்டத்திலயுமே
அதனால இல்ல இல்ல
Palanisamy யே சொல்லியிருந்தார்.
தவெகவுடைய கொடியை பார்த்து எடப்பாடி அவர்கள் வந்து அடித்தளம் போட்டாச்சு, ஆரம்ப புள்ளி வச்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தார்.
இல்ல நான் நான் பல பல விஷயம் இல்ல நான் நான் ஒரே ஒரே வரியில இதை பதில் சொல்லணும்னு முடிவு பண்றேன். ஏன்னா திரும்ப திரும்ப இந்த கொஸ்டின்ஸ் வருது. ஒரு மாசத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் எங்கள் கட்சியில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை கண்டிப்பா தெரிவிக்கிறோம்.
சார், இடைப்பட்ட காலத்துல அதிமுகவுடைய பொதுக்கூட்டங்களில் தவெகனுடைய கொடிகள் பறந்ததா வந்து எடப்பாடி அவர்களே அதை பாராட்டி பேசியிருந்தார்.
இல்ல, நிறைய நிறைய விஷயங்கள் இந்த ஒரு மாதத்துல பத்திரிகையாளர் நிறைய பேரும் எல்லாரும் இல்ல நிறைய விமர்சகர்களும் எங்களை நாங்க அமைதியாக இருந்தோம். பட் நீங்க எல்லாம் எங்க சம்பந்தப்பட்ட பல விமர்சனங்கள் பல விவாதங்கள் நீங்க நடத்துறீங்க. அது எல்லாத்துக்கும் இப்ப கடைசியில ஏன்ட்ட கேள்வி கேட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னா கண்டிப்பா இருக்கா.
இல்ல, அந்த கூட்டத்துல எடப்பாடி அவர்கள் பேசும்போது கூட
கண்டிப்பாக எங்களுடைய எங்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாதத்திற்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ நான் அன்னைக்கே சொல்லிட்டோம். அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற நிலைப்பாடு
இல்ல இல்ல ஒரு மாதத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. நாங்க அமைதியா இருந்தோம், நீங்க எல்லாம் விவாதம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா நாங்க எங்க போய் சொல்றது?
இல்ல, அதை Edappadi
இல்ல, இப்ப அந்த கூட்டத்திலயுமே
அதனால இல்ல இல்ல
Palanisamy யே சொல்லியிருந்தார்.
தவெகவுடைய கொடியை பார்த்து எடப்பாடி அவர்கள் வந்து அடித்தளம் போட்டாச்சு, ஆரம்ப புள்ளி வச்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தார்.
இல்ல நான் நான் பல பல விஷயம் இல்ல நான் நான் ஒரே ஒரே வரியில இதை பதில் சொல்லணும்னு முடிவு பண்றேன். ஏன்னா திரும்ப திரும்ப இந்த கொஸ்டின்ஸ் வருது. ஒரு மாசத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் எங்கள் கட்சியில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை கண்டிப்பா தெரிவிக்கிறோம்.
சார், இடைப்பட்ட காலத்துல அதிமுகவுடைய பொதுக்கூட்டங்களில் தவெகனுடைய கொடிகள் பறந்ததா வந்து எடப்பாடி அவர்களே அதை பாராட்டி பேசியிருந்தார்.
இல்ல, நிறைய நிறைய விஷயங்கள் இந்த ஒரு மாதத்துல பத்திரிகையாளர் நிறைய பேரும் எல்லாரும் இல்ல நிறைய விமர்சகர்களும் எங்களை நாங்க அமைதியாக இருந்தோம். பட் நீங்க எல்லாம் எங்க சம்பந்தப்பட்ட பல விமர்சனங்கள் பல விவாதங்கள் நீங்க நடத்துறீங்க. அது எல்லாத்துக்கும் இப்ப கடைசியில ஏன்ட்ட கேள்வி கேட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னா கண்டிப்பா இருக்கா.
இல்ல, அந்த கூட்டத்துல எடப்பாடி அவர்கள் பேசும்போது கூட பிள்ளையார் சுழி.
கண்டிப்பாக எங்களுடைய எங்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாதத்திற்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ நான் அன்னைக்கே சொல்லிட்டோம். அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற நிலைப்பாடு
இல்ல இல்ல ஒரு மாதத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. நாங்க அமைதியா இருந்தோம், நீங்க எல்லாம் விவாதம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா நாங்க எங்க போய் சொல்றது?
இல்ல, அதை Edappadi
இல்ல, இப்ப அந்த கூட்டத்திலயுமே
அதனால இல்ல இல்ல
Palanisamy யே சொல்லியிருந்தார்.
தவெகவுடைய கொடியை பார்த்து எடப்பாடி அவர்கள் வந்து அடித்தளம் போட்டாச்சு, ஆரம்ப புள்ளி வச்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தார்.
இல்ல நான் நான் பல பல விஷயம் இல்ல நான் நான் ஒரே ஒரே வரியில இதை பதில் சொல்லணும்னு முடிவு பண்றேன். ஏன்னா திரும்ப திரும்ப இந்த கொஸ்டின்ஸ் வருது. ஒரு மாசத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் எங்கள் கட்சியில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை கண்டிப்பா தெரிவிக்கிறோம்.
சார்.
அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதை தவெக தெரிவித்திருக்கிறது. தவெகவை சேர்ந்த Nirmalkumar அந்த பேட்டியை பகிர்ந்திருக்கிறார். ஒரு மாதத்திற்கு முன்பு என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் தான் இப்போதும் இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். தவெக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் தவெகவை சேர்ந்த Nirmalkumar இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். திமுக பாஜக அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என ஏற்கனவே Vijay கூறியிருந்தார். இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு முன்பாக என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில்தான் இப்போதும் இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை Nirmalkumar கூறியிருக்கிறார். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஷபீர் நம்மோடு இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு ஷபீர்.
வணக்கம்.
அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்ற ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். ஒரு மாதத்திற்கு முன்பு என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் தான் இப்பயும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார் Nirmalkumar. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தொடர்ச்சியாக தாவேக்காவிடமிருந்து இந்த எந்த சமீட்சையும் வரல. அதிமுக கூட்டணியை அவர்கள் இணைய போகிறார்கள் அல்லது அதிமுக கூட்டணியை வந்து தவெக தொண்டர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சமீட்சையும் இல்லை. அவங்களுக்கு வந்து இந்த கடந்த ஒரு ஒரு மாத ஒரு மாத காலமாக அந்த கரூர் சம்பவம் நடந்து அதில் அதுல இருந்து அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளுவதற்கான ஒரு நேரமாக அவங்க அதை எடுத்துக்கொண்டாங்க. இன்னும் வந்து முழுமையாக அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை அவங்க சரி பண்ண வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட அவங்களுடைய கான்சென்ட்ரேஷனே இதுலதான் இருக்கு இருக்கே தவிர அவங்களுக்கு இந்த கரூர் சம்பவம் நடக்கும்போது அதிமுக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த ஆதரவு, அவங்களுக்காக ஆதரவாக அரசாங்கத்தை கேள்வி எழுப்பி அதிமுக பேசியதெல்லாம் வந்து ஒரு குட்வில்ல வேணா கிரியேட் பண்ணியிருக்கலாமே தவிர அது கூட்டணிக்கான ஒரு சமீட்சை அப்படின்ற அடிப்படையில அது வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக அதிமுக தரப்புல இருந்தா ரொம்ப டெஸ்பரேட்டா இந்த கூட்டணி வேண்டும், தவெக நம்ம கூட்டணிக்கு எப்படியாவது கொண்டு வந்துருவோம் அப்படின்ற ஒரு முயற்சியில் அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டார்கள். திரு இ பி எஸ் உடைய பிரச்சாரத்துல அவர் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார் இல்லையா, இந்த மாதிரி அதற்கான அச்சாரம் போடப்பட்டு விட்டது ஆஹ் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசணும்னே அதுவே அதிமுகக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாம ஏதோ தவெக கூட்டணி வருவதற்காக தவம் கடப்பது போல் ஒரு தோற்றம் என்பது வருகிறது, இது அதிமுகவுக்கு நல்லதல்ல அப்படின்னு உடனே கடந்த சில தினங்களாக அது பற்றி ஒன்றும் பெரிய அளவுக்கு பேச்சில்லை. பட் இதுதான் தவெகவுடைய நிலைப்பாடாக இருந்தது அப்படின்றது நம்ம ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா அந்த பக்கத்துல இருந்து தவெக தவெகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க யாரோட கூட்டணி போனாலும் வந்து அது இந்த கட்சியுடைய எதிர்காலத்துக்கு அது சரியான ஒரு விஷயமாக இருக்காது அப்படின்ற அந்த அந்த இதுல வந்து அவங்க ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. முதல் தேர்தல் அவங்களுடைய பலம் என்ன அப்படின்றத வந்து அவங்க பார்க்கணும் அப்படின்னு. பட் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஆஹ் தவெக அதிமுக கூட்டணி வருமா அப்படின்னு ஒரு பேச்சு மட்டும்தான் வந்துச்சு. அதிமுக தரப்புல இருந்து அதற்கு கூடுதல் முயற்சிகளும் நடந்தது அப்படின்றது உண்மை. ஆனால் தவெக தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு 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 இசைவும் தெரிவிக்கப்படவில்லை அப்படின்றதுதான் நிலைமை. இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் கொடுத்திருக்கிறது வெளிப்படையாக இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் அது வந்து தவெக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி திரு ஷபீர். தொடர்ந்து பத்திரிகையாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
அரசியல் விமர்சகர். ஓகே சார் கேளுங்க.
சார் மன்னிக்கும் மன்னிக்கும் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி, நீங்க பேசலாம். ஒரு மாதத்திற்கு முன்பு இருந்த நிலைப்பாட்டில் இப்பவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து தவெக தரப்பில் Nirmalkumar குறிப்பிட்டிருக்காரு. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
அவங்க வந்து கார்டு பார்கெனிங் பண்றாங்க. இப்பவே நாங்க கூட்டணிக்கு போகக்கூடிய ஒரு கட்சின்னு சொன்னா எடப்பாடி வந்து take it or leave it offer தான் கொடுப்பாங்க. தவெக பொறுத்தவரையில கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவங்களால இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போடக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு கைகால்கள் அமைப்பு பலம் இல்லைங்கிறது வந்து தெள்ள தெளிவா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் விமர்சகர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் மிக தெளிவாகவே தெரிந்த ஒரு விஷயம்தான். மேலும் இந்த காலகட்டத்தில் அவங்க தொண்டர்களை வந்து AIADMK கூட்டங்களுக்கு போய் Edappadi Palanisamy க்கு ஆதரவான கோஷங்களை அவங்க முன் வச்சாங்க. இதே சூழ்நிலையில கடைசியா ராஜேந்திர பாலாஜி அவர்கள் நாங்களும் அதிமுகவும் சேர்ந்தா நூத்தி எண்பது சீட்டு, நாங்களும் பாஜகவும் சேர்ந்தா நூத்தி எண்பது சீட்டு ஜெயிப்போம், அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா, தவெக கூட சேர்ந்தா இருநூறு சீட்டு ஜெயிப்போம்னு தவெகவை வெறும் இருபது சீட்டுக்கு தகுதியான ஒரு கட்சியாக தான் அவங்க முன்னிறுத்தினாங்க. இந்த சூழ்நிலையில Nirmalkumar கூறியிருக்கிறது அந்த கட்சியை பொறுத்தவரை மிகவும் சரியான பொருத்தமான முடிவு. ஆனால் அந்த கட்சிக்கு பலகீனம் என்னவென்றால் மக்களவைத் தேர்தலிலே முப்பத்தி ஒன்பது கேண்டிடேட்டை போட முடியாதவங்க இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் அவங்களுக்கு போடக்கூடிய மனப்பக்குவம் இல்லை, அதற்கு தயாரான வேட்பாளர்களும் இல்லை. அதே வேளையில வந்து ஒரு ஹார்ட் பார்கெனிங் பண்ணி ஒரு கூட்டணிக்குள்ள போகணும்னு சொன்னா தனித்து போட்டி விடுவோம், அதற்கான சக்தி எங்களுக்கு இருக்குங்கிறத பொசிஷன் பண்ணி தான் AIADMK அவங்க கூட்டணிக்கு போக முடியும். எது எப்படியோ அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்கிறது வந்து பிப்ரவரி மாதத்துக்கு பிறகுதான் தெரியும். அந்த அந்த வகையில இன்னைக்கு அவங்க எடுத்திருக்க முடிவு தவெகவுக்கு நன்மை பயக்கக்கூடிய முடிவு, தவெகவின் முக்கியத்துவம் அதிகரிக்கக்கூடிய அளவில் நாங்கள் தனித்து போட்டியிடுவதற்கு சக்தியற்றவர்கள் அல்ல, எங்களாலும் தனித்து போட்டியிட முடியும் என்ற ஒரு பிரேம் பேசை காட்டக்கூடிய ஒரு முடிவு இது. அந்த கட்சியின் இன்றைய நிலைப்பாடு சரியானது என்றுதான் நான் கருதுகிறேன்.
இணைப்பில் வந்து உங்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.